அனைவருக்கும் வணக்கம். வெந்தயக்கீரையுடன் சில பொருட்களை சேர்த்து சாப்பிடும் பொழுது நம் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வெந்தயக்கீரையை அரைத்து நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சி தைல பதத்தில் இறக்கி தலையில் தேய்த்து வந்தால் பேன் பொடுகு தொல்லை தீரும். முடியும் கருகருவென்று நன்கு செழித்து வளரும். வெந்தயக்கீரையுடன் உலர்ந்த 10 திராட்சை, ஜீரகம் 2 ஸ்பூன் ஆகியவைகளை சேர்த்து கஷாயமாக செய்து குடித்து வந்தால் இருமல் குணமாகும். வெந்தய கீரையுடன் சிறிதளவு உளுந்தை தட்டி போட்டு கஷாயம் வைத்து குடித்து வந்தால் குடல் புண் குணமாகும். வெந்தய கீரையுடன் பூண்டு, உப்பு இரண்டையும் சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு குறையும். வெந்தய கீரையுடன் வாழைப்பூ, மிளகு இரண்டையும் சேர்த்து கஷாயம் வைத்து குடித்து வந்தால் இரத்தம் தூய்மையாகும். வெந்தய கீரையுடன் சிறிதளவு ஜீரகம் சேர்த்து கஷாயம் வைத்து குடித்தால் நீர்க்கடுப்பு குணமாகும். வெந்தய கீரையுடன் குடைமிளகாய், கசகசா, பூண்டு ஆகியவற்றை சேர்த்து கஷாயம் வைத்து குடித்து வந்தால் ஆண்மைத்தன்மை பெருகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.